தாம் தைய தன்னே நன்னே நானே நன்னே நான்னா நன்னே நானா அன்னே நானே நன்னே நான்னா நன்னே நானா அன்னே நானே நன்னே நானா அன்னே நானே நன்னே நான்னா நன்னே நான்னா.
சை சை அப்படியே சை ஆம் தையா ரன்னே நன்னே நானே நன்னே நானா ரன்னே நானே நானே நன்னே நானா ரன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா ரன்னே நானா.
சே சே சே. அதாந்தைய சுருளிமலை மீதில் மேவும் சீலா உன்னை தொத்தரித்தேன் சுப்பிரமணிய வேளா வாசுந்தோகை மயிலேறி விளைவாகுடனே வந்தாடும் ஐயா முருகையா.
சே சே ஆம் தையா ரன்னே நன்னே நானே நன்னே நானா ரன்னே நானே நானே நன்னே நானா ரன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா ரன்னே நானா.
சே சே சே. அதாம் தைய பழனிப்பட்டினக்கரை வீதி அதுபோல் பார்த்ததில்லை எங்கு தேகஜோதி.
ஹே அடே
அந்த பாங்கான பெரிய நாயகி அம்மனோட கோயில் அதை போலே எங்கும் காணும்.
ஹே தாந்தையா ரன்னே நன்னே நானே நன்னே நானா ரன்னே நானே நானே நன்னே நானா ரன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா ரன்னே நானா.
சே சே சே. அதான் தைய சுற்றஜாலம் வையா ஊரி கூலம்மா ஞாதன் சுற்றளவும் 10,000 மூலம்மா அதை சுத்தி வந்து புசிப்பவர்க்கு நித்தம் வாரம் தந்தருள்வான் ஐயன் முருகையன்.
சே அப்படி ஏய் தாந்தையா ரன்னே நன்னே நானே நன்னே நானா ரன்னே நானே நானே நன்னே நானா ரன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா ரன்னே நானா.
சே சே சே. ராந்தைய சண்முகநாதிதனிலே இறங்கி அங்கு தடவரும் யாடவரும் மூழ்கி நல்ல தந்திரமாய் கவடியை உன்னிதமாய் தோளில் வைத்து போவார் மலைக்கு போவார்.
சே சே ஏய் ஆந்தையா ரன்னே நன்னே நானே நன்னே நானா ரன்னே நானே நானே நன்னே நானா ரன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா ரன்னே நானா.
சே சே சே.
அந்த மூன்றாம் படி கடந்து நின்று அந்த மொட்டையாண்டிக்காரே வாரா என்று நல்ல முக்தி தாரும் தென்பழனி சக்தி தார வேண்டும் என்று கேட்பார், முருகரை கேட்பார்.
ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானா.
ராந்தையா ஐந்தாம் படி கடந்து நின்று அந்த ஆண்டி மாலைக்காரே வாரா என்று நல்ல ஆனந்த புகழ் படைத்த வேளவருட மகிமை பாரு பள்ளிகேளே.
தாந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானா.
ராந்தையா அழகில் சிறந்த சுப்பிரமணியே அவர் ஆனந்தம் கொண்ட மொட்டையாண்டி அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்ட என்ன வர வந்துடுண்டி வள்ளி வனக்குரத்தி.
அப்படியே தாந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானா.
தாம் தைய தகதிகதோம் திகதிகதோம் தாதா.